நான் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்னா ஆரம்ப காலத்தில் யாருக்கும் தெரியாது. இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா பாதி பார்த்தீங்கன்னா நூற்ற ஐம்பது கோடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் பேருக்கு கூட யூடியூப் இருக்காது சேனல். இப்போ என்னடானா நூற்றம்பது கோடியில் ஒரு ஐம்பது கோடி பேர்த்துக்கிட்ட சேனல் இருக்கும் போல் இருக்கு. நாளாக நாளாக என்ன ஆகும்னா நூற்றம்பது கோடியில் நூற்ற நூறு கோடி பேர்கிட்ட வந்து பூரா சேனல் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் யார் பார்க்கறது? பார்வையாளர்கள் யார் தான் இருப்பாங்க? அதுவும் தவிர யூடியூப் ரூல்ஸ் பிரகாரம் பார்த்திங்கன்னா முக்கியமாக கண்டென்ட், நல்ல நல்ல கண்டென்ட் எடுத்து போடணும். புதுசு புதுசாக நம்மளுடைய திறமையெல்லாம் அதில் காட்டணும். புது கண்டுபிடிப்புகள்லாம் வந்து வெளிப்படுத்தணும், தெரியப்படுத்தணும் வீடியோ மூலமாக. அதுதான் அவங்களோட ரூல்ஸு. அப்படியே நடக்குது. கசா முசான்னு கண்டதெல்லாம் போடுது. அவனுங்களே யூடியூப்பையே வந்து ஏய்க்கிற மாதிரி அதை எடிட் பண்ணி அதை குறைச்சி இதை குறைச்சி எப்படி எப்படியெல்லாம் காப்பிரைட் வராதோ, எப்படி எப்படியெல்லாம் ஸ்ட்ரைக் வராதோ அந்த மாதிரியெல்லாம் பார்த்து அதை போட்டு விட்டுற வேண்டியது. அது ஒரு சில நிறைய சேனல் வந்து மானிட்டேஷனும் பண்ணிடுறாங்க. இப்போ அது வேறு இல்லாமல் இப்போ ஏஐ வேறு வந்துடுச்சு. எந்த வேலையும் இல்லை. நாமட்ட வாய்ஸ் ஓவர் மாதிரி கொடுத்தா சரி, அது எல்லாமே டைப் கீப் எல்லாம் பண்ணி வீடியோவாக மேக் பண்ணி அப்படியே எடுத்து கொடுத்துருது நம்மளுக்கு. அதை அப்படியே அப்லோட் பண்ணி விட்டேன், அப்படியே வியூஸ் பார்த்து கிளப்புது. அப்படி இருந்தால் தான் நம்ம ஆளுக்கு பார்ப்பாங்க. இப்படி நான் காட்டுற மாதிரி இப்போ ஆங்காட்டையும் வரக்காட்டையும் காட்டினா யார் பார்ப்பா? யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏதோ வீடியோவில் திங்கு பூன்னு குதிக்கணும், அதை எதையும் காட்டாத இதெல்லாம் காட்டணும் அப்படின்றத பார்ப்பாங்க. அப்படி போட வேண்டியது. அப்புறம் என்னடான்னா வேறு பிளாட்ஃபார்ம்லேருந்து எடுத்து அதை வந்து வீடியோ அளவை குறைச்சி சைஸை குறைச்சி அடுத்தவங்க போட்டதை போட்ட வீடியோவை எடுத்து போட்டு அதை அப்லோட் பண்ணிடுறது. அதில் நல்ல வியூஸ் பார்த்தையுமே அவங்க அதுக்கு ஒரு ரெவன்யூ. அவன் என்ன பண்ணுறான், அவன் யூடியூப்கார யூடியூப்பில் என்ன பண்ணுறாங்க, அவன் விடா கண்ணன் கொடுக்க அவன் நம்ம நமக்கு ஒரு மூளை இருந்தால் அவனுக்கு ஒரு மூளை. இவ்வளோ பிளாட்ஃபாரத்தை நடத்துகிறவன் சும்மா இருப்பானா போகிறடா அப்படின்னு சொல்லி நூறு டாலர் வந்தால் தான் நம்ம காசு எடுக்க முடியும். தொண்ணூற்றொம்பது டாலர் வந்து டப்புன்னு ஸ்ட்ரைக் கொடுத்துருவேன், மூணு மாதம் கழிச்சு வாடான்னு. இப்போ மூணு மாதம் வரைக்கும் உட்காந்துக்கிட்டு ஊன்னு உட்காந்து விட்டுக்கிட்டு இங்கே வீடியோ அதை போட அழிக்கவும் டெலிட் பண்ணி எதனால் வந்தது இதனால் வந்ததா எதனால் வந்ததுன்னு போட்டு நான் என்ன உட்பட எல்லாத்தையும் தான் சொல்கிறேன்.
போட்டுக்கிட்டு பார்த்துட்டு இருக்க வேண்டியது. இப்போ எல்லாத்துக்கும் கடைசியாக இப்போ பதினஞ்சாந்தேதி வந்து ஒரு கண்டிஷன் அதிகம் பண்ணுறாங்க. யூடியூப் ரூல்ஸ் வந்து இருக்கிற ரூல்ஸு வர வந்து இப்போ இந்த ஏஐ இருக்கிறதோ மற்ற கண்டிஷன், அதாவது வந்து கண்டிஷன் அதிகம் பண்ணுறாங்க வைங்களேன். ரூல்ஸ் இருக்குது இப்போவே, இன்னும் ஸ்ட்ரிக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒன்று நல்லா நல்ல முறையாக சொந்த வீடியோ எடுத்து போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க அங்கே போய் இங்கே போய் விழாக்கு எடுத்து போடுறவன், அவன் அவன் தண்ணிக்குள்ள விழுகவும் அங்கேருந்து குதிக்கவும் எல்லாம் கஷ்டப்பட்டு போடுறவன் அதனால் வியூஸ் போகிறதில்ல. உட்காந்த இடத்துலையே ஏதோ ஒன்று எடுத்து போட்டு வியூஸ் போய் காசு பார்த்துக்கிட்டு அந்த கண்டிஷனுக்கு மீறி பார்க்குறவங்களுக்கு வந்து நல்ல ரெவன்யூ போ சம்பாதிச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கு தான் வந்து அவன் பிடிக்கிறான் இப்போ, இருங்கடா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி பதினஞ்சாந்தேதி எப்போ வந்து எத்தனை டே சேனல் வந்து எல்லாம் வந்து டெர்மினேட் ஆகுன்னு தெரியல. அந்த அளவுக்கு குறைஞ்சா தான் பரவாயில்ல. நல்ல கண்டென்ட் போடுறவங்களுக்கு, நல்லா பார்க்குறவங்களுக்கு, கண்டென்ட் போடுறவங்கிறத விட பார்க்குறவங்க வந்து நல்ல முறையில் ஒரு குழந்தைகளோ ஒரு முதியவர்களோ பார்க்கறதுக்கு நல்லா ஒரு கருத்துள்ளதாக இருக்கணும். சும்மா என்னமோ எடுத்து நானும் போட்டோம் யூடியூப் போட்டு சம்பா காசுக்காக அவங்க சொல்லி தப்பு இல்லை, காசு அதில் வருது. இதே யூடியூப்பில் காசு இல்லை, சும்மா போடுங்க வீடியோ போடுங்கன்னா எவனாச்சும் போடுவானா? உங்களுக்கு அது இதில் ரெவன்யூ கிடையாது, வேணா போடுறேன்னா போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த சொல்லிட்டா யாராச்சும் போடுவாங்களா? அரசியல்வாதி வேணால் விளம்பரத்துக்காக போடுவாங்க, கட்சி வளர்த்துக்கிறதுக்காக. யாராச்சும் யூடியூப் பக்கம் வருவாங்களா? அப்படியே எல்லா பேருமே கிளம்பிடுவாங்க. பார்த்து போடுங்க, நல்ல முறையில் போடுங்க. ஒரு சின்ன என்னோடய மனசுக்கு பட்டதை சொல்கிறேன், அவ்வளோதான். Okay, bye.